Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம், Exodus chapter fourteen verse fourteen. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மோசேயை கொண்டு கர்த்தர் பேசின ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து மோசேயோடு கர்த்தர் என்னென்ன பேசினாரோ அந்த விஷயங்களெல்லாம் ஆண்டவர் இரக்கம் பாராட்டுகிறார். எகிப்திலிருந்து புறப்படும் போது அவர்களோடு கர்த்தர் என்னென்ன சொன்னாரோ அதை அவர்கள் ஃபாலோ பண்ணினார்கள். சிலர் ஃபாலோ பண்ணவில்லை. ஃபாலோ பண்ணாதவர்களை வழி நெடுக்கல அவர்களுடைய வாழ்க்கையை அழிந்து போய்விட்டது. ஆனால் அத்தனை ஜனங்கள் இருந்த போதிலும் இரண்டு பேர், யோசுவாவும் காலேப்பும் என்ற இரண்டு பேரை மாத்திரம்தான் கர்த்தர் அந்த கானானுக்குள் அழைத்து சென்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு இடத்தை விட்டு கடந்து போ என்று சொல்லும்போது கேட்டு கீழ்ப்படிந்து யார் போகிறார்களோ அவர்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். எல்லோருக்கும் யுத்தம் பண்ண மாட்டார். இந்த வார்த்தை எல்லோருக்கும் உரியதல்ல. எகிப்தில் இருந்துக்கிட்டே அந்த பார்வோனுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணு என்று சொல்லி அவர்கள் மன்றாடி இருந்தால் கர்த்தர் நான் யுத்தம் பண்ண மாட்டேன்னு தான் சொல்லியிருப்பார். அவர்கள் அதிலிருந்து புறப்பட்டார்கள், அதிலிருந்து வெளியில் வந்தார்கள். தேவன் அவர்களிடத்தில் என்ன எதிர்பார்த்தாரோ அந்த எதிர்பார்ப்புகளுக்கு உடந்தையாக இருந்தார்கள். அதனால் கர்த்தர் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தார். இன்றைய தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை அவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறார்கள். தேவன் எனக்கு அற்புதம் செய்யணும், அதிசயம் செய்யணும், ஆனால் நான் எப்படி வேணால் இருப்பேன். கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்யணும், நான் எப்படி வேணால் வாழ்வேன். ஆண்டவர் எனக்கு உதவி செய்யணும், நான் யார்கிட்ட வேணால் சாட்டிங் பண்ணுவேன். ஆண்டவர் என்னை கைவிடக்கூடாது, நான் எங்கே வேணால் போவேன். இப்படியாப்பட்ட மனநிலையில் இருக்கிற ஒரு மனுஷனும் அவருக்கு அவசியமே கிடையாது. குந்தி குந்தி மாற்றி மாற்றி நடக்கிற எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் தேவனுக்கு அவசியமில்லாத ஒரு விஷயம். அவர் எதிர்பார்க்கும்படியான சூழலை யார் தன்னை வகுத்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்காக தான் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இந்த வார்த்தையை கேட்டுருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்த்திருக்கிறார், அந்த எதிர்பார்ப்புகளுக்கு உண்மையாக கீழ்ப்படிந்து நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் யுத்தம் பண்ணுகிறதை நான் பார்க்க தான் செய்கிறேன். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் கர்த்தர் யுத்தம் பண்ணுவதற்கு இடம் கொடுக்காம ஒவ்வொரு நாளும் சித்திரவதையிலும் வேதனையிலையும் தடுமாறி கொண்டிருக்கிற எத்தனையோ பேரையும் பார்க்க தான் செய்கிறது. இந்த அருமையான நாளில் கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஒரு விசை உங்களை நீங்கள் அர்ப்பணிங்க. தேவன் விரும்புகிற அந்த பாத்திரத்துக்குள்ள உங்களை அர்ப்பணிங்க.
தேவன் நிச்சயமாக உங்கள்கிட்ட பேசியிருந்தா, இது சரியில்லைப்பா, மொதல் இடத்த காலி பண்ணுப்பா, கிளம்புப்பா என்று சொல்லியிருந்தா, நீங்கள் கீழ்ப்படிந்தா நிச்சயமாக தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் கீழ்ப்படியாமல் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இவர் எப்பொழுதும் ஜெபிக்கிறவர், இவர் எப்பொழுதும் பயங்கரமாக ஜெபிக்கிறவர் என்ற ஒரு பேர் கிடைக்கும். நன்மை கிடைக்காது. எப்போதும் பாடுகிறவர், பாடுகள் ஓடாது, பாட்டு மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். என் அன்பு சகோதரனே, எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருக்காக ஒரு விசை உங்களை நீங்கள் நிதானத்தறிந்து தேவன் விரும்புகிற பாத்திரமாக, போதும், எத்தனை நாள் நான் யுத்தம் பண்ணுவேன், இதுக்கப்புறம் நான் யுத்தம் பண்ண மாட்டேன், ஏசப்பா எனக்காக அற்புதம் செய்வார், கர்த்தர் எனக்கு யுத்தம் செய்வார், நான் யுத்தம் பண்ண விரும்பவில்லை என்று சொல்லி அர்ப்பணிக்கிற அந்த நபரைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்களோடு கர்த்தர் இடைப்படும், கிருபை செய்யும், நீர் பேசும். இயேசு மலபிதாவே, ஆமென், ஆமென்.